கடாரத்தின் கதிரவன். அத்தியாயம் 4. கங்கை கொண்ட சோழபுரம்.
கடலோர மணலின் மென்மையையும் உப்பின் மணத்தையும் மட்டுமே அறிந்திருந்த ஆதவனின் பயணம் சோழ மண்டலத்தின் பசுமையான இதயப் பகுதிக்குள் நுழைந்தது. காவிரி பாயும் வளமான நிலங்கள், கண்ணுக்கெட்டிய தூரம் வரை விரிந்திருந்த நெல் வயல்கள், தென்னந்தோப்புகள், வாழைத் தோட்டங்கள் என அவன் இதுவரை கண்டிராத ஒரு புதிய உலகை அந்த மூடிய வண்டியின் சிறிய துளைகளின் வழியே கண்டான். ஒவ்வொரு சிற்றூரையும் கடக்கும்போதும் மக்கள் தங்கள் பணிகளில் ஈடுபட்டிருப்பதும் கோயில்களில் வழிபாடுகள் நடப்பதும் சோழ தேசத்தின் அமைதியான வளமான வாழ்விற்குச் சான்றாயிருந்தன. 7 நாட்கள் நீண்ட பயணம். சேனாபதி மார்த்தாண்டன் அவனுடன் அதிகம் பேசவில்லை. ஆனால் ஒவ்வொரு வேளையும் அவனுக்கு உணவளிக்கும் போதும் அவர் கண்கள் ஆதவனை எடை போடுவதை அவன் உணர்ந்தான். இது ஒரு சோதனை பயணம். ஒரு புதிய சூழலுக்கு இந்த கடலோடி எப்படி தன்னை தகவமைத்துக் கொள்கிறான் என்பதை அவர் அளவிடுகிறார் என்பது ஆதவனுக்கு புரிந்தது. அவனும் தன் பங்குக்கு தேவையற்ற கேள்விகள் கேட்காமல் ஒரு தேர்ந்த வீரனுக்குரிய அமைதியை கடைபிடித்தான். 8ஆம் நாள் காலை வண்டி நின்றது. வெளியே மார்த்தாண்டனின் கம்பீரமான குரல் கேட்டது. ஆதவா, வெளியே வா. ஆதவன் வண்டியிலிருந்து இறங்கியபோது ஒரு கணம் அவன் கண்கள் கூசி இதயம் ஒரு துடிப்பை தவறவிட்டது. அவன் முன் விரிந்து கிடந்தது அவன் கற்பனையையும் தாண்டிய ஒரு பிரம்மாண்டம். கங்கை கொண்ட சோழபுரம், சோழ பேரரசின் புதிய தலைநகரம். ராஜேந்திர சோழன் கங்கை வரை சென்று பெற்ற வெற்றியின் சின்னமாக தன் தந்தையின் தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு நிகராக எழுப்பிய ஒரு பெருநகரம். அவர்கள் நின்று கொண்டிருந்தது நகரத்தின் வடக்கு வாசலுக்கு வெளியே. வானுயர ஓங்கி நின்ற அந்த நுழைவு வாயில் ஒரு மலையை பெயர்த்து வைத்தது போல இருந்தது. அதன் மீது செதுக்கப்பட்டிருந்த சிற்பங்கள் சோழர்களின் வீர வரலாற்றை கதைகளாகச் சொல்லின. அந்த வாசலை கடந்து உள்ளே சென்றால் அகன்ற ராஜபாட்டைகள் சதுர வடிவில் நேர்த்தியாக அமைக்கப்பட்டிருந்தன. தெருவின் இருமரங்கிலும் பல அடுக்குகள் கொண்ட மாளிகைகள்.